அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நீயத்து வச்சாலே நமது தேவைகளை கபூலாக்கி தரக்கூடிய மகத்துவமான 3 சூறாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவை காலையில் ஓதுனீங்க அப்படின்னா, நீயத்து வச்சு மாலையில் ஓதுனீங்க அப்படின்னா காலைக்குள்ளே அல்லாஹ் உங்களுடைய தேவைகளை கபூலாக்கி தருவான். அந்த அளவு சக்தி பெற்ற சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த சூறாக்கள் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 3 சூறாவையுமே நான் உங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓதுனா கூட போதுமானது. இப்போது அந்த சூறாக்கள் என்ன அப்படின்னா, முதல் சூறா சூரா யாசீன். நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச, நம்ம எல்லோருமே அதிக அளவில் ஓதி பலன் பெற்ற ஒரு சூறா அப்படின்னா அது சூரா யாசீன் தான். இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்பான ஹதீஸ்கள் இருக்குது. இப்போ அந்த ஹதீஸ்களை நம்ம பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒரு இதயம் இருக்கிறது. குர்ஆனுடைய இதயம் சூரா யாசீன் ஆகும். யார் யாசீன் சூறாவை ஓதுகிறாரோ அதை ஓதியதற்காக அவர் 10 தடவை குர்ஆனை ஓதிய நன்மையை பதிவு செய்கிறான். மற்றொரு ஹதீஸ், யார் இரவில் யாசின் சூறாவை ஓதுகிறாரோ அவர் காலையில் மன்னிக்கப்பட்டவராகி விடுகிறார். யார் துஹான் அத்தியாயத்தை இரவில் ஓதுகிறாரோ அவர் காலையில் மன்னிக்கப்பட்டவராகி விடுகிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ்கள்ல இருந்து நமக்கு தெரியறது என்ன அப்படின்னா, இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா 10 முறை குர்ஆனை ஓதிய நன்மை கிடைக்குது. இன்னும் நம்மோட பாவங்கள் அனைத்துமே நமக்கு மன்னிக்கப்படுது. நம்ம காலையில் ஓதுனா இரவுக்குள்ளே நம்மளோட பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சிடறான். இரவில் ஓதுனா காலையிலத்திக்குள்ளே அல்லாஹ் நம்மளோட பாவங்களை மன்னிச்சிடறான். மற்றொரு ஹதீஸ், யார் பகலில் ஆரம்பத்தில் யாசின் சூறாவை ஓதுகிறாரோ அவருடைய தேவைகள் நிறைவேற்றப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒவ்வொரு நாளும் சூரா யாசீனை மட்டும் நம்ம காலையில் ஓதிக்கிட்டோம் அப்படின்னா அன்றாட தேவைகளுக்கு இதுவே போதுமானது. மற்றொரு ஹதீஸ், யாசின் சூறாவை யார் காலையில் ஓதுவாரோ அவர் மாலை வரையில் சந்தோஷமாக இருப்பார். யார் மாலையில் ஓதுவாரோ அவர் காலை வரையில் சந்தோஷமாக இருப்பார். இதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு நற்செய்தி அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம எல்லோருமே மகிழ்ச்சியாக, நிம்மதியாக, சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா யாசின் சூறாவை நம்ம காலையில் ஓதிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னும் இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, அல்லாஹத்தாலா இந்த வானம் பூமியை படைக்கிறதுக்கு முன்னாடி 1000 வருஷத்துக்கு முன்னாடியே யாசின் சூறாவையும் சூரா தாகாவையும் ஓதனானா. இதை பற்றி வானவர்கள் கேட்டபோது அல்லாஹ் சொன்னானாம், எந்த உம்மத்திற்கு இது இறங்குதோ அந்த உம்மத்திற்கு சுபச்செய்தி உண்டாகுவதாக, எந்த உள்ளம் இதை சுமக்குகிறதோ அதற்கும் சுபச்செய்தி உண்டாகுவதாக, எந்த நாவு இதை ஓதுகிறதோ அதற்கும் சுபச்செய்தி உண்டாகுவதாக என்று அல்லாஹ் சொன்னானா. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு விஷயம் பாருங்க. இது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஒரு சூறாவை நம்ம எப்போ ஓதுனாலுமே அல்லாஹ் நமக்கு சுப செய்தி சொல்கிறான். எனவே இந்த சூறாவை மட்டும் நம்ம ஓதனா கூட நமது இம்மை மறுமை வாழ்க்கைக்கு போதுமானது அப்படின்னு நான் சொல்வேன். எனவே இந்த சூறாவை நீங்கள் நியத்து வச்சு 3 முறை ஓதுங்க. அடுத்த சூறா என்னென்னா, நம்ம எல்லோருமே ஓதி பலனடைந்த மற்றொரு சூறா அப்படின்னா அது சூரா அர் ரஹ்மான் தான். இந்த சூறாவிற்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இது நியத்து வச்சாலே நமது தேவைகளை கபூலாக்கி தரும். இந்த சூறாவை ஓதணும் அப்படின்னா திருமண தடைகள், திருமண பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அது நீங்கும். இன்னும் இந்த சூறா ஓதுனா வெற்றி கிடைக்கும். இன்னும் நோய்கள் நீங்கும். இன்னும் செல்வம் பெருகும். இன்னும் எல்லா விஷயத்திலிருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இன்னும் இந்த சூறாவை நம்ம ஓதணும் அப்படின்னா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் அமையும். இன்னும் இந்த சூறா ஓதுனா உள்ளத்திற்கு அல்ல நிம்மதியை கொடுப்பான். இன்னும் குழந்தை பாக்கியத்தையும் கொடுப்பான். இன்னும் இதை பற்றி ஏராளமான விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எனவே இந்த சூறாவையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நியத் வச்சு 3 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற சூறா சூரா வாக்கியா. யார் இதை மக்ரீபுக்கு பிறகு வழக்கமாக ஓதிட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு ஒருபோதும் வறுமை வராது அப்படின்னு நபி அவங்க சொல்லி கொடுத்த அற்புதமான சூறா. இந்த சூறாவையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. இந்த சூறாவிற்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது, பலன்கள் இருக்குது. அது அனைத்துமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் நியத்து வச்சு ஓதுங்க. ஏன்னா இந்த சூறா செல்வத்தை நமக்கு அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. செல்வம் சார்ந்த, பணம் சார்ந்த எல்லா பிரச்சனையுமே இது நீக்கிரும். அதனால் கண்டிப்பாக இந்த சூறாவை நீங்கள் ஓதி பாருங்க. ஏன்னா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, யார் இதை ஓதுறாங்களோ அவங்களுக்கு வறுமை ஏற்படாது, வறுமைக்கு அஞ்ச வேண்டியதில்லை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இன்னும் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மரண தருவாயில் இருக்கும்போது ஹல்ரத் உதுமான் ரலியல்லாஹு அவங்க வந்து மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு 2 பெண்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யவா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு எதுவுமே வேணாம், நான் என்னுடைய பெண்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த சூறாவை நீங்கள் ஓதுங்க, உங்களோட தேவைகளுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான், இந்த சூறா உங்களுடைய தேவைகள் அனைத்திற்குமே போதுமானது, நீங்கள் இதை ஓதுங்க அப்படின்னு நான் என்னோட பெண் பிள்ளைகளுக்கு நான் சொல்லியிருக்கேன், அதனால் உங்களுடைய உதவிகளை மற்ற யாருக்காவது நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்து சொல்கிறாங்க பாருங்கள். மரண தருவாயில் ஒருத்தங்க உதவி செய்ய வர்றாங்க அப்படின்னா அதை விட சிறந்த உதவிகளை நான் என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன், நேரடியான உதவிகளை நான் பெறுவதற்கான வழிகளை காட்டி கொடுத்துருக்கேன் அப்படின்னு இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரொம்ப நம்பிக்கையாக சொல்லியிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இது ரொம்ப நம்பிக்கையான ஒரு சூறா. செல்வம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மட்டும் கிடையாது, எல்லா தேவைகளுக்குமே இது போதுமானது. பெண்கள் தனியாக வாழறாங்க, எந்த ஆதரவும் இல்லாமல், யாருடைய ஆதரவும் இல்லாமல் வாழ்கிறாங்க அப்படின்னா இது போல் சிறந்த சூறாக்களே அவங்களுக்கு போதுமானது. சூறாக்களை ஓதுனாலே ஏதாவது ஒரு உதவி, ஏதாவது ஒரு வழியில் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் பெண்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடிய ஒரு சூறா, அவங்களுடைய தேவைகளை கபூலாக்கி தரக்கூடிய ஒரு சூறா. எனவே இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த 3 சூறாக்களுமே ரொம்ப ரொம்ப சிறந்த சூறாக்கள், தேவைகளை கபூலாக்கி தரக்கூடிய சூறாக்கள். இந்த சூறாவை மட்டும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நீயத்து வச்சுக்கிட்டு 3 முறை ஓதுங்க. அதாவது சூரா யாசின் முதல்ல ஓதிக்கணும், அடுத்தது ரஹ்மான், அடுத்தது வாக்கியா. இது போல் மறுபடியும் நீங்கள் 3 முறை, இதே போல் மறுபடியும் 3 முறை இப்படி ஓதுங்க. ஒரே இருப்பில் தான் நீங்கள் ஓதணும், நீங்கள் பிரித்து பிரித்து ஓதக்கூடாது. இரவு நேரத்தை தேர்ந்தெடுத்து இதை நீங்கள் ஓதுங்க. அரபி தெரியாதவங்க கவலைப்படவே வேணாம். இந்த 3 சூறாவையுமே நான் தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதுவரை நான் இந்த சூறாவை ஓதியதே இல்லை அப்படிங்கிறவங்க கூட பார்த்து ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இதனுடைய பலன்களும் சிறப்புகளும் உங்களுக்கும் கிடைக்கும். இன்றைக்கு இரவே நீங்கள் இந்த பதிவை கேட்ட உடனேயே இன்றைக்கு இரவே நீங்கள் நியத்து வச்சு இந்த 3 சூறாக்களையும் 3 முறை ஓதிட்டு நீங்கள் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் காலையில் உங்களோட தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி கொடுத்துருவான். அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்வீங்க. அந்த அளவு ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சூறாவை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த சூறாக்களை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.